சிம்மம் ராசி நேயர்களே வணக்கம். தொடங்க இருக்கும் புதிய வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நீங்கள் எப்பேற்பட்ட பலன்களுடன் கடக்க இருக்கிறீர்கள் என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்தவரை சற்று சுமாரான வருடம்தான். சிம்ம ராசியினர் தற்சமயம் அஷ்டம சனியில் இருக்கிறீர்கள். அஷ்டம சனி என்பது இரண்டரை வருடங்கள் இருப்பது. இதில் எந்த ராசியாக இருந்தாலும் சற்றேனும் கடுமையான பலன்களை அனுபவிக்கத்தான் செய்வார்கள். அதிலும் சனி பகவானின் நேரடி எதிர்த்தன்மை கொண்ட சிம்ம ராசியினர் சற்று கூடுதலாகவே சிரமங்களை அனுபவிக்கிறீர்கள். இந்த நிலையில் தொடங்க இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்தவரை இதை இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். முதல் பாதி வருடம் ஒரு மாதிரியான பலன்களும் அடுத்த பாதி வருடம் வேறு மாதிரியான பலன்களும் இருக்கும். பொதுவாக அஷ்டம சனியின் இரண்டாவது வருடம்தான் கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய வருடமாகும். அப்படி பார்க்கும்போது இந்த வருடம் சற்று நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வருடம்தான். அதற்காக இது நீங்கள் பயப்பட வேண்டிய வருடம் இல்லை. வருடத்தின் முற்பகுதியில் குரு உங்களுக்கு சாதகமாக இருப்பார். இருந்தாலும் வாழ்வின் உண்மையான யதார்த்தங்களை உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய வருடமாகத்தான் இந்த வருடம் இருக்கும். உங்களின் உண்மையான எதிரிகளும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளுக்கான அடிப்படைகளும் தற்சமயம் உங்களுக்கு தெரிய வரும். இதை கெடுபலனாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நல்லவர்களாக நம்பியவர்கள் உண்மையில் நல்லவர்கள்தானா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளும் போது மனம் வலிக்கத்தான் செய்யும். அதற்காக இது ஒன்றும் கெட்ட பலனும் அல்ல. நல்ல வேளையாக வருடத்தின் பிற்பகுதியில் லாபஸ்தானத்தில் இருந்து குரு விலகினாலும் அஷ்டமத்தில் இருக்கும் சனி பகவானை உச்சம் பெற்று பார்க்க இருக்கிறார். ஆகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சரிபாதியான ஜூன் மாதத்திற்கு மேல் ஓரளவு அஷ்டம சனியின் கடுமைகள் குறையும் என்பதால் பெரிய கெட்ட பலன்கள் நடந்துவிடாது. பிரச்சனைகள் யாவும் நீங்கள் எதிர்கொண்டு சமாளித்து வரும் அளவில்தான் இருக்கும். பொதுவாக பிரச்சனைகளை எதிர்கொண்டு மீண்டு வருவதில் சிம்ம ராசியினர் வல்லவர்கள். பிரச்சனையற்ற நிலையில் வெற்றிக்கு என்ன வேலை இருக்கிறது? பிரச்சனைகளை நீங்கள் கடந்து காட்டுவதன் மூலம்தான் உங்களுக்கான புதிய வெற்றிகளை எழுதத் தொடங்குவீர்கள். நல்ல வாழ்க்கைக்கு முந்தைய சற்று போராட்டமான நிலைகளை சந்திப்பீர்கள்தான் என்றாலும் அது நீங்கள் சமாளிக்கும் அளவிலேயே இருக்கும். பயப்பட வேண்டாம். கடுமையான அஷ்டம சனி நேரத்தில் உங்களுக்கான ஒரு பாதுகாப்பாக குருவின் நகர்வு இந்த ஆண்டில் இருக்கவே செய்யும். என்ன இருந்தாலும் இது சிம்ம ராசிக்கான பொதுவான பலன்கள்தான். நிச்சயம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இங்கு நான் சொன்ன பலன்களில் நிச்சயமாக மாற்றங்களும் இருக்கவே செய்யும். நல்லதிலும் கெட்டதிலும் கூடுதல் குறைவு ஏற்படவே செய்யும். உங்களின் தனிப்பட்ட ஜாதகமே உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு துல்லியமானது. உங்கள் ஜாதகத்தை என்னிடம் பார்க்க விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான துல்லியமான பலன்களை என்னிடம் பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஏழு இருபத்தி மூணு பதினேழு என்ற என்னுடைய WhatsApp எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற சிம்ம ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுபோன்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பெற இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.